உலகத்துல ஏதோ ஒரு மூலையில அந்த நாட்டுக்கு என்ன பிரச்சனை, அங்க பாலஸ்தீன்ல என்ன போயிட்டு இருக்கு, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் என்ன பிரச்சனை, gaza போய் அங்க எப்படி தீவிரவாத தாக்குதல் நடத்துனாங்க, அதுக்கு எப்படி இஸ்ரேல் பதிலடி கொடுக்குறாங்க, இதுக்கு உலக நாடுகள் எந்த அளவுக்கு இதுல இது பண்ணிட்டு இருக்காங்கன்றது எதுவுமே தெரியாம நீங்க எங்க இருக்கு gaza, நீ இங்க உட்காந்துட்டு தமிழ்நாட்டுல கூவிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. பர்மிஷன் வாங்கிட்டு பாஸ் விசா எடுத்துக்கிட்டு பாலஸ்தீனத்துல போய் உட்காந்து ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, அதை பண்ண வேண்டியதானே இவங்க. அங்க பொட்டு புட்டு சுட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டுருவாங்க. இங்கதான் உட்காந்துட்டு இந்தியாவில தான் கூவிட்டு இருக்கலாம், ஏ மோடி அரசே, ஏ பாசிச அரசே. prakash raj அவர்களே, இங்க வங்க தேசத்துல இந்துக்களை கொத்து கொத்தா கொன்னாங்க, வீடு பூந்து பொம்பளை பிள்ளைங்களை தூக்கிட்டு போனாங்க, மிகப்பெரிய ஒரு இது நடந்துச்சு. அப்பெல்லாம் நீங்க எந்த பந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? தமிழ்நாட்டுல தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் இப்படி போராடிட்டு உட்காந்துருக்காங்க, நைட்டோட நைட்டா கொத்து கொத்தா அடிச்சு தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் உங்க வாயில என்ன ஜிப்பு போட்டு வச்சிருந்தீங்களா? அவங்களே சொல்லிக்கிறாங்க, நாங்க இங்க தமிழ்நாட்டுல ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுனால அங்க எதுவும் மாற போறது இல்ல, அப்புறம் என்ன வெண்ணைக்கு நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க? இந்த அமீர் வந்து ஜாபர் சாதி கேஸ்ல வந்து அவர் உள்ள இருக்காருன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு gaza பிரச்சனைக்கு ஒரு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல கஞ்சா பிரச்சனைக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் gaza பிரச்சனைக்கு பதில் சொல்லிக்கலாம். என்ன பாலோட விலையை ஆவின்ல குறைக்கவே இல்லை, அங்க அமுல் நந்தினி எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இவங்களுக்கு மனசு வருமா? ஏத்ததான் மனசு வரும், இறக்க இவங்களுக்கு மனசு வருமா? சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுத்துக்கிட்டானாங்கிற மாதிரி இங்க மத்திய அரசு என்ன நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாலும் எதுக்காக ஒரு முதல்வர் வந்து அதை முட்டுக்கட்டையா நிக்கிறாரு அப்படிங்கிறதா இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. தமிழகத்துல அவன் சரக்கு அடிச்சுட்டு எல்லாம் தலை குப்புற விழுந்து கிடக்குது தமிழகமே. நீ எங்க தலை குனிய விட மாட்டேன்? முதல்ல உங்க திமுகவை தலை குனிய விடாம நிமித்துங்க. திமுகவே தொங்கி கிடக்குதுங்க அங்கங்க, நீங்க தமிழகத்தை தலை நிமித்துறது. நான் அடி வயிற்றுலே இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார் சிவா. எப்ப நீ என்னதான் அடி வயிற்றுல இருந்து இழுத்து கத்துனாலும் சரி, விக்கிக்கிட்டு செத்தாலும் சரி, உங்களுக்கு அங்க எதுவும் கிடையாது. அங்க செந்தில் பாலாஜி அவர்கள் கலெக்ஷன் கொடுக்குறாரு, அவருக்கு தான் அங்க மரியாதை. கூட பிறந்த அழகிரி அவர்களுக்கே நீங்க பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க காங்கிரஸ் அழகிரி என்னை வந்து இதுல காமெடி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் மகளிர் அணி மாநில நிர்வாகியான சுமதி மேகவர்ணம் மேம் தான். மேம் வணக்கங்க மேம்.
வணக்கங்க.
மேம் ஆக்சுவலாக இங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் நம்ம போராளிகள் கண்டுக்காமல் இப்போ gaza வில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணுறாங்களே மேம், இதனால் எங்கே gaza வில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுன்ற நம்பிக்கையில் இங்கே இத்தனை பேர் போராடுறாங்களா, இல்லை மக்களை முட்டாளாகிறதுக்காக?
உக்ரைன்ல இருக்கிறவங்கள மீட்கிறதுக்கு இங்கேருந்து பஸ் விட்டாரு முதல்வர்னு சொன்ன முட்டா கூட்டம் தானே இவங்கெல்லாம்.
ம்
இங்கே என்ன பிரச்சனைனா, எந்த அளவுக்கு இவங்களோட மனசுல இந்த மதவாதம் மூறி கிடக்கு அப்படின்றது பாருங்க. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில அந்த நாட்டுக்கு என்ன பிரச்சனை, அங்க பாலஸ்தீன்ல என்ன போயிட்டு இருக்கு, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் என்ன பிரச்சனை, gaza போய் அங்கே எப்படி தீவிரவாத தாக்குதல் நடத்துனாங்க, அதுக்கு எப்படி இஸ்ரேல் பதிலடி கொடுக்குறாங்க, இதுக்கு உலக நாடுகள் எந்த அளவுக்கு இதில் இது பண்ணிட்டு இருக்காங்கன்றது எதுவுமே தெரியாம நீங்க எங்க இருக்கு gaza, நீ இங்க உட்காந்துட்டு தமிழ்நாட்டுல கூவிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
ம்
நான் என்ன சொல்றேன், பர்மிஷன் வாங்கிட்டு பாஸ் விசா எடுத்துக்கிட்டு பாலஸ்தீனத்துல போய் உட்காந்து ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, அதை பண்ண வேண்டியதானே இவங்க.
ஐயோ
அங்கே இப்போ டொப்பு டொப்புன்னு சுட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டுருவாங்க. இங்கே தான் உட்காந்துட்டு இந்தியாவில் தான் கூட்டிகிட்டு இருக்கலாம், ஏ மோடி அரசே, ஏ பாசிச அரசே அப்படின்னு சொல்லி இங்கே பிரதமர்லேருந்து உள்துறை அமைச்சர்லேருந்து இவங்க வாய் தவறல் பேசலாம். அங்கே போய் இதெல்லாம் பண்ண முடியாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் பிரகாஷ்ராஜ் பேசுகிறாரு, ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அநியாயத்துக்கு எதிராக ஒருத்தன் குரல் கொடுத்தா நான் அரசியல்வாதி அப்படின்னா நானும் அரசியல்வாதி தான், நடிகர்கள்லாம் ஏன்டா இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க, அநியாயத்துக்கு எதிராக கொடுக்குற குரல் கொடுக்குற அரசியல்வாதினா நானும் அரசியல்வாதி தான் அப்படின்றாரு பிரகாஷ்ராஜ் அவர்களே.
ம்.
இங்கே வங்கதேசத்துல இந்துக்களை கொத்து கொத்தா கொன்னாங்க, வீடு பூந்து பொம்பளை பிள்ளைங்களை தூக்கிட்டு போனாங்க, மிகப்பெரிய ஒரு இது நடந்துச்சு. அப்பெல்லாம் நீங்க எந்த பந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? பகல்காம்ல தாக்குதல் நடந்தப்ப நீங்களாம் எங்க போனீங்க? சரி, அதெல்லாம் நார்த் சைடுக்காரன். தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் இப்படி போராடிட்டு உட்காந்துருக்காங்க, நைட்டோட நைட்டா கொத்து கொத்தா அடிச்சு தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்பெல்லாம் உங்க வாயில என்ன ஜிப்பு போட்டு வச்சிருந்தீங்களா? அந்த கள்ளச்சாராயத்தில் எத்தனை பேர் செத்து போனாங்களே, அப்பெல்லாம் நீங்க குரல் கொடுத்தீங்களா? சரி, நாங்கள் சிறுபான்மையினருக்கு தான் பொங்குவோம் அப்படின்னா, ஒரு சிறுபான்மையினர் சகோதரர் ஒருத்தர் வந்து மணல் கடத்துறாங்க, இதெல்லாம் பண்றாங்கங்க, இதுக்கு எதிராக குரல் கொடுக்குறேன், இவனெல்லாம் இதுக்கு காரணம், என் உயிருக்கு ஆபத்துன்னு வீடியோ போட்டாருங்க, அவர் கொலை செய்யப்பட்டார்ல, அதுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுத்தீங்களா? எங்கே போனீங்க நீங்களாம்? அப்போல்லாம் வாத்து மாதிரி தரையை தோண்டி மா மூஞ்சியை மண்டுக்குள்ளே வச்சுருந்துட்டு இப்போ காசால பிரச்சனை நாசால பிரச்சனைன்னு இப்போ வந்து இந்த குரல் கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க. அப்போ எப்பேற்பட்ட இவங்கெல்லாம் மதவாத சக்திகள் அப்படின்றத பார்த்துடணும். அடுத்த விஷயம், அடுத்து அமீர் பேசுகிறாரு, நாங்கள்லாம் வந்து இதுக்கு காரணம் மோடி தான், மோடி அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே அரசியல் புரியாது, இந்தியா லெவலில் பாலிடிக்ஸே இவங்களுக்கு புரியாது, ஜியோ பாலிடிக்ஸ்னால் இவங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இதில் அமெரிக்காவோட பங்கு என்ன, இங்கே ரஷ்யாவோட பங்கு என்ன, இதில் ஏதாவது இவங்களுக்கு தெரியுமா? எதுக்கு எடுத்தாலும் எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான், எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்னு எல்லாத்துக்குமே மோடி அவர்களை நீங்கள் காரணம் காட்டணும். இப்போ என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டியை வந்து வரி விதிப்பை குறைச்சி வந்து மோடி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. இது மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அப்போ அதை நீர்த்து போக வைக்கணும், மக்களை திசை திருப்பணும், ஏதோ ஒரு பிரச்சனையை சம்மந்தம் இல்லாமல் அவங்கள்ட்ட பேசணுங்கிறதுக்காக இந்த ஒரு இதை தூக்கிக்கிட்டு இந்த பைத்தியங்கள் மாதிரி மக்கள் எப்படி பார்ப்பாங்க, ஐயய்ய பைத்தியங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா எங்கேயோ பிரச்சனைக்கு காசால பிரச்சனைன்னு இங்கே முதல்ல இவங்க ஆர்ப்பாட்டம் கூட என்ன நினச்சிருப்பாங்க, ஐயோ ஏதோ த இந்தியாவில் த பிரச்சனை போல இருக்கு இஸ்லாமியர்களுக்கு, தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு கூட்டினா காசால வந்து பிரச்சனை வாங்க நாங்கள் குரல் எடுப்போம் அவங்களே சொல்லிக்கிறாங்க. நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுனால அங்கே எதுவும் மாற போகிறதில்ல, அப்புறம் என்ன வெண்ணைக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க? எதுக்கு இப்படி உங்களுக்கு நேர பிரச்சனை, உங்களுக்கு வெட்டியாக அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனால நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்து இந்த தமிழக அரசை பார்த்துக்கோங்க, நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்துக்களை அங்கே வந்து வங்கதேசத்தில் வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, வங்கதேசத்தில் இந்துக்களை கொல்றாங்க, பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் பர்மிஷன் கேட்டால் பர்மிஷன் கொடுக்கல, இவங்க கொடுக்க மாட்டோம், நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வரோன்னா தெருமுக்குக்கு தெருமுக்குக்கு அப்படியே எங்களை அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி பஸ்ஸில் எங்கள் அதுலேயே ஏற்றி ஏற்றி கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சாங்க. இங்கே இதுக்கு எப்படி நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்க?
அப்படி கூட்டம் கூட்டுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அவ்வளோ நேரம் இது பண்றாங்க. அப்போ இந்த தமிழக அரசு எந்த அளவுக்கு இந்துக்களுக்கு எதிராக ஒரு மனப்பான்மையை வச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். அதனால சிறுபான்மையின மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சுட்டாங்கன்னா அது பூஜ்ஜியம், ஒன்றும் கிடையாது. சிறுபான்மையினர்களை வந்து மிரட்டி மிரட்டி அங்கே பாரு பாஜக உள்ள வந்துருவான், பாஜக உள்ள வந்துருவான்னு மிரட்டி தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களே ஒழிஞ்சு அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நீங்கள் ஒரு ஒன்றுமே பண்ண கிடையாது. அதனால இந்த பிரகாஷ்ராஜ், ஒரு vetrimaaran, இந்த அமீர், இந்த அமீர் வந்து ஜாபர் சாதி கேஸில் வந்து அவர் உள்ள இருக்காருன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு gaza பிரச்சனைக்கு ஒரு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல கஞ்சா பிரச்சனைக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் gaza பிரச்சனைக்கு பதில் சொல்லிக்கலாம் என்ன. அதனால அடுத்து இவர் சத்யராஜ், இந்த மாதிரி இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியாரிய சிந்தனையாளர்களாம். பெரியார் இஸ்லாமியர்களை பத்தி என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பேனர்ல முதல்ல எழுதி போட்டுறணும். பாப்பானை வந்து நம்ம இது பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த இவங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டோமோன்னு நமக்கு சந்தேகமா இருக்கு. இது எப்படி இருக்குன்னா சாணியை மிதிக்கக்கூடாதுன்னு மலத்துல காலை வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு ஈவேரா சொல்லியிருக்கிறாரு. அப்ப நீங்க என்ன பெரியாரிய சிந்தனை, என்ன பெரியாரிய இயக்கங்கள் சேர்ந்துக்கிட்டு என்ன நீங்க பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க? அப்ப இந்த பெரியாரிய சிந்தனையில இருக்கிறவ எல்லாமே தமிழக மக்களுக்கு எதிரிகளா? இலங்கையில தமிழர்களை கொத்து கொத்தா கொன்னாங்கல்ல, அப்பெல்லாம் இந்த பெரியார் இயக்கங்கள் சேர்ந்து ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா? அப்ப இந்த பெரியாரிய இயக்கங்கள் எல்லாருமே தமிழர்களுக்கு எதிரானவனுங்க. தமிழர்கள், தமிழர், தமிழ் மதம், தமிழுக்கு, இந்துக்கு எல்லாத்துக்கும் எதிரானவர்கள். அப்ப இங்க தமிழ்நாட்டுல இந்து மதத்தையும் தமிழர்களையும் பிரிக்கவே முடியாது. பக்தி இல்லாம நம்ம தமிழ் இலக்கியங்களே கிடையாது. அப்போ இவங்களோட அஜெண்டா என்ன அப்படின்னா, இந்த பக்தியை இவங்ககிட்ட இருந்து ஒழிச்சிட்டோம், அழிச்சிட்டோம், கோவில் அழிச்சிட்டோம், பக்தி இலக்கியங்களை அழிச்சிட்டோம்னா தமிழ் அழிச்சிடலாம், இவங்களோட வரலாறு அழிச்சிடலாம், தமிழர்களுக்குன்னு ஒரு வரலாறே இல்லாம பண்ணிடலான்னு ஒரு கன்னட ஈவேராவோட அஜெண்டாவை இன்னைய வரைக்கும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனாவோ இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனைனாவோ இவங்க நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா எங்கேயோ இருக்கிற gaza ல ஒரு பிரச்சனை, இதுல இதுல ஒரு அண்ணா வெளிநாட்டுல எதுனா ஒரு பிரச்சனைன்னா அங்க உட்காந்துக்கிட்டு வந்துட்டு ஐயோ இப்படி பண்றாங்களே அப்படின்னு குதிக்கிறீங்கன்னா அப்ப மக்கள்கிட்ட நீங்களே யாருன்னு உங்களோட முகமுடியை கிழிச்சு காமிச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான்.
மேம், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஜிஎஸ்டி வரி குறைப்பினால வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றீங்க. பட் இருந்தாலுமே வந்து இப்போ மோடி அவர்கள் நேற்றுக்கு ஸ்பீச் கொடுக்கும்போது இந்த மாதிரி காங்கிரஸ் கொண்டு வந்து நிறையா டேக்ஸ் கொண்டு வந்தாங்க, ஆனால் இப்போ இது வந்து நாங்கள் வந்து கம்மி பண்ணதை வந்து கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு மேம்.
ஒரே விஷயம் தாங்க, இந்த இந்திய வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்திய வரலாற்றுலயே ஏத்துன வரிய குறைச்சதா கிடையவே கிடையாது, ஹிஸ்டரியே கிடையாது. அடுத்து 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 ஏத்திட்டு தான் போவாங்களே ஒழிஞ்சு குறைக்கிறதோ ரிவைஸ் பண்றதோ பண்ணவே மாட்டாங்க. அதை பாரத பிரதமர் மோடி அவர்கள் பண்ணியிருக்காரு. அதுவும் எந்த சூழ்நிலையில இன்னைக்கு அமெரிக்கால என்ன சொல்றான், உங்க மேல இத்தனை பர்சன்ட் நாங்க வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டன், ஒரு மிரட்டலை கொடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் இது எதுக்காக பண்ணியிருக்காரு அப்படின்னா, சுயசார்பு பொருளாதாரம், நம்ம இன்னைக்கு யாரையும் நம்பி இருக்க அவசியம் கிடையாது. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற நம்ம நம்மளே உற்பத்தி பண்ணி நம்ம பொருட்களை நாம வாங்கி நம்மளோட உற்பத்தியை பெருக்கி நம்மளோட விற்பனையை பெருக்கி பெருக்கி நம்ம டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு நமக்குள்ளேயே நம்ம இது பண்ணிக்கிட்டோம்னாவே எல்லாரும் நம்ம கிட்ட கை கட்டி நிற்கணும். இதுதான் வ உ சி அவர்கள் ஐயா வந்து சுதேசி இயக்கம்னு சொல்லி அப்பயே ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அதை தான் மோடி அவர்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் எடுத்து போயிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க பல்லு விளக்குற டூத் பேஸ்ட்டு, சோப்பு, இந்த ஷாம்பு, இந்த ஐட்டம் எல்லாமே அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்திருக்கிறாரு. அப்போ அதோட விலைகள் எல்லாம் குறையுமா இல்லையா? சாமானிய மக்கள் எல்லாரும் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே இருபத்தேழு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட் எல்லாமே அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்க. சில ஜிஎஸ்டியே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னையிலேருந்து நவராத்திரி ஆரம்பிக்குது, அடுத்து தீபாவளி வருது. அப்போ தீபாவளி பண்டிகைக்கும் நவராத்திரி பண்டிகைக்கும் மக்கள் பேர் நிறைய வந்து பொருட்களை வாங்குவாங்க. அப்போ அவங்களுக்கான அந்த செலவு குறையணும், சாமானிய மக்களும் சந்தோஷமா வாங்கி அந்த விழாவை கொண்டாடணும், பண்டிகைகளை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு எவ்வளோ ஒரு உயர்ந்த நோக்கு பாருங்க. ஒரு அப்பா மட்டும்தாங்க தன் பிள்ளைங்க அப்படி யோசிப்பாங்க. ஒரு அப்பா தான் யோசிப்பார், நம்ம பிள்ளைங்கள்லாம் ஒரு பண்டிகை திருவிழானா கூட சந்தோஷமா கொண்டாடட்டும், அதுங்களுக்கு கையில காசுன்னு இருக்க இருக்கக்கூடாது, அந்த விலையை குறைச்சது பண்ணுவோன்னு எப்படி ஒரு இதுல வந்து மோடி அவர்கள் வந்து யோசிக்கிறான்னு பாருங்க. இதே இங்க இருக்க தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வாழ்த்தே சொல்ல மாட்டாரு. இந்த இவங்கெல்லாம் கொண்டாடுறதுக்கு ஒரு கேடு, இவங்களுக்கு வாழ்த்து ஒரு கேடான்னு. ஆனா பாரத பிரதமர் அவர்கள் தீபாவளியை மகிழ்ச்சியா கொண்டாடுங்க, நிறைய பொருள் வாங்குங்க, நல்ல பக்ஷணம் வாங்குங்க, நல்லா இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ பொருட்கள் சாமானிய மக்கள் உபயோகப்படுத்த போற பொருட்கள் எல்லாத்துக்குமே அஞ்சு பர்சன்ட்டும் சில ஜிஎஸ்டி இல்லைன்னு ஆக்கியிருக்காரு. அப்போ இதை விட சிறப்பான ஒரு நிர்வாகம் எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க? அது இந்த இந்தியாவுக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா மக்களோட வாங்கும் திறன் அதிகமாகும். நிறைய வாங்குறப்போ நிறைய உற்பத்தி அதிகமாகும், உற்பத்தி அதிகமாகிறப்ப வேலைவாய்ப்பு அதிகமாகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எக்கானமி வந்து ஃப்ளரிஷ் ஆகும். இது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான திட்டமிடல், எப்பேற்பட்டதை செஞ்சிருக்காரு, எவ்வளோ போல்டாக அந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. ஆனால் இங்கே நம்ம தமிழக முதல்வர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து அங்கே வந்து ஜிஎஸ்டியே பால் பொருட்களுக்கு வந்து பாலுக்கு ஜிஎஸ்டியே கிடையாது, ப்ளஸ் வந்து அந்த அந்த பால்லேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களுக்கு அதெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பாலோட விலையை ஆவின்ல குறைக்கவே இல்லை. அங்கே அமுல், நந்தினி எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் எல்லா பொருட்களுக்கும் விலையை குறைச்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இவங்களுக்கு மனசு வருமா? ஏற்ற தான் மனசு வரும், இறக்க இவங்களுக்கு மனசு வருமா? இவங்க உடனே எப்படி வந்தா நேத்துல இருந்து எல்லா தலைவர்களும் கேள்வி கேட்குறாங்க, ஏன் ஆவின் பால் விலையை குறைக்கல குறைக்கல? ஏன்னா ஆவின் பால் சாமானிய மக்கள் பச்சை குழந்தைங்க முதற்கொண்டு வாங்கி குடிக்கிற அந்த பால், அதை குறைக்க உங்களுக்கே மனசு வரல. சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுத்துக்கிட்டானாங்கிற மாதிரி இங்க மத்திய அரசு என்ன நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாலும் எதுக்காக ஒரு முதல்வர் வந்து அதை முட்டுக்கட்டையா நிக்கிறாரு அப்படிங்கிறதா இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதை இப்ப அறிவிச்சு அறிவிச்சிருக்காங்க, இப்போ இந்த ஒரு காலையில அறிவிச்சிருக்காங்க ஆவின் பாலுக்கு வந்து விலையை குறைக்கணும் அப்படின்னு. ஏன் இதை இத்தனை பேர் கேள்வி கேட்டு நெருக்கடி கொடுத்தாதான் இதை முதல்வர் செய்வாரா? அப்ப இவங்களுக்கு என்ன அப்படின்னா பால் விலையிலேருந்து குடிநீர் வரி, சொத்து வரி, இந்த மின்சார கட்டணம் எவ்வளோ பெரிய சுமையா இருக்குன்னு நம்ம எல்லாரும் பார்ப்போம். இப்படி மக்களை கடுமையான நெருக்கடியிலையும் மன உளைச்சல்லையும் வச்சிருக்கிறது ஒரு ஸ்டாலின் அரசு, திராவிட மாடல். ஆனா தேசிய மாடல் மோடி அவர்கள் அரசு என்ன பண்ணுது மத்திய அரசுனா, மக்கள் ஒரு பண்டிகையின் போது கூட ரொம்ப மனசு இலகுவா சந்தோஷமா மகிழ்ச்சியா நிறைய பொருட்களை வாங்கி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக ஏத்துன வரியை இறக்கி மக்களை மகிழ்ச்சியில வச்சிருக்கிறது தான் தேசிய மாடல்.
ஓகே மேம், இப்போ நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அதிமுக பாஜக கூட்டணி நல்லா போயிட்டு இருக்கிறப்போ இன்னொரு சைடு வந்து திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்கு கே எஸ் அழகிரி நேற்றுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, எங்களுக்கு அதிகாரத்துலையும் பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா காங்கிரஸ் வந்து பழைய பெரிய கட்சி, நாங்கள் நிறைய சீட் ஜெயிச்சு கொடுக்குறோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட்காரங்க அப்படி என்னென்னா, நீங்கள் வாக்குறுதியை சொன்னீங்க ஆனால் எதுவுமே நிறைவேற்ற மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுமே ஒரு குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கூட்டணிக்கு ஒரு பிரச்சனை வருமா மேம்?
திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை தாங்க நடந்திருக்கு. திமுக கூட்டணிக்குள்ளேயும் பிரச்சனை, திமுகலையும் பிரச்சனை.
ஆனால் இங்கே மீடியாலாம் அதெல்லாம் வெளியவே தெரிய மாட்டேங்குதே மேம்.
அதாவது இந்த மீடியாக்கள் ஒட்டுமொத்த மீடியாக்களையும் கையில வச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வேற ஏதாவது திசை திருப்புற வேலைகளையும் வேற கட்சியில இப்ப பாஜக கூட்டணியில் பிரச்சனையா, என்டிஏ கூட்டணியில் பிரச்சனையா, பாமக கட்சிக்குள் என்ன பிரச்சனை, அண்ணாமலை அவர்களுக்கும் நயினார் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை, இபிஎஸ் அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை, அவர் கட்சி பல மூஞ்சியை மூடிட்டு போனாராம், இவர் வந்து துண்டால தலையை பொத்திட்டு போனாராம், இப்படிலாம் போட்டு நீங்க விவாதம் பண்றீங்களே. ஏடிஎம் டிஎம்கேல முப்பெரும் விழான்னு ஒரு கூட்டம் வைக்கிறாங்க. டிஎம்கேல முப்பெரும் விழான்னு நடத்துறாங்க கரூர்ல. யாரு அவங்க? டான் செந்தில் பாலாஜி அவர்களை வச்சு நடத்துறாங்க. முதல்வரே சொல்றாரு, நீங்க ரோடு, அவர் கோடு போட்டா ரோடு போட்டுருவாரு, அவர் போட்ட ரோட்ல தான் நானே வந்திருக்கேன் அப்படின்லாம் பில்டப் கொடுத்தாரு. பேர்பட்ட செந்தில் பாலாஜி எப்படி ஈரோட்ல பட்டி போட்டு அடைச்சு போடுவாரு, காசை இறக்குவாருன்னு நமக்கு தெரியும். அப்படி காசை இறக்கியே அங்க கூட்டத்தை பார்த்தீங்களா? கூட்டம் இல்லை. அப்போ கரூருக்கு பக்கத்துல தான் திருச்சி இருக்கு. கே என் நேரு அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் இருக்காங்க. முப்பெரும் விழானா அப்ப எல்லாரும் சேர்ந்து தானே அதை இது பண்ணணும். அப்ப இவங்களுக்குள்ளேயே உட்கட்சி பூசல் இருக்கு. நேரு அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் ஒத்துழைக்கல, அங்க கூட்டம் காணல, துரைமுருகன் அவர்கள் போகவே இல்லை. அதுக்கு இப்படி இவங்களுக்குள்ள பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நடந்த விழால பாருங்க, தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம்னு சொல்லி திருச்சி சிவா அவர் வந்து பேசிட்டு இருக்காங்க. தமிழகத்துல அவன் சரக்கு அடிச்சுட்டு எல்லாம் தலை குப்புற விழுந்து கிடக்குது தமிழகமே. நீ எங்க தலை குனிய விட மாட்டேன்? முதல்ல உங்க திமுகவை தலை குனிய விடாம நிமித்துங்க. திமுகவே தொங்கி கிடக்குது அங்க. அங்க எங்க நீங்க தமிழகத்தை தலை நிமித்துறது? அங்க வந்து செந்தில் பாலாஜி அங்க வராங்கன்னா எல்லாம் எந்திரிச்சோன்னு உடனே என்ன எல்லாம் அவர் வந்து வந்துட்டு போறாரு, எதுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க, நான் அடி வயிற்றுலே இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார் சிவா. எப்பா நீ என்னதான் அடி வயிற்றுல இருந்து இழுத்து கத்துனாலும் சரி, விக்கிக்கிட்டு செத்தாலும் சரி, உங்களுக்கு அங்க எதுவும் கிடையாது. அங்க செந்தில் பாலாஜி அவர்கள் கலெக்ஷன் கொடுக்குறாரு, அவருக்கு தான் அங்க மரியாதை. ஆஹ் அப்ப ஊபிஸுக்கெல்லாம் போய் சைக்கிளில் போய் போய் எல்லாம் தெருவில் ஒட்டிக்கிட்டு உசுரை கொடுத்துக்கிட்டு இருக்கானே, அவன் இந்த கேள்வியை கேட்க முடியுமா? அடி வயிற்றுல இருந்து கத்துறாராம், கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், செத்து போக வேண்டியதான். என்ன பண்ணுவீங்க நீங்க? திமுகல அடுத்து ஸ்டாலின் அவர்கள் தான், அடுத்து உதயநிதி அவர்கள் தான், அடுத்து இப்போ இன்பன் உதயநிதி அவர்களும் வந்துட்டாங்க. அதனால அடுத்து இப்போ அழகிரி. இது திமுகங்கிறது ஒரு குடும்ப அரசியல், குடும்ப ஆட்சி. திமுகன்ற அண்ணா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோட சாமானியர்களின் கட்சியா ஆரம்பிச்சு, சாமானியர்களும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்து ஆரம்பிச்ச திமுக இன்னைக்கு கலைஞர் அவர்களோட குடும்பத்தின் கோரப்பிடிக்குள்ள போய் சிக்கிருச்சு. இதை திமுகல இருக்கிற ஊப்பிகளே தொண்டர்களே கடுமையான அதிர்ச்சியில இருக்கிறாங்க, அதிருப்தியில இருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது அழகிரி அவர்கள் இந்த அழகிரி இருக்கார் பாருங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு அழகிரி. அவரையே ஆட்சியிலையாவது பங்காது அதிகாரத்துல பங்காதுன்னு ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. கூட பிறந்த அழகிரி அவர்களுக்கே நீங்க பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க காங்கிரஸ் அழகிரி என்னை வந்து இதுல காமெடி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு, எங்களுக்கு ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு. சரி, இவர் சொல்ற ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ வச்சுக்கோங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், ஒரு ரயில் மறியல் போராட்டம்னா நாலு பேர் வந்து நிற்கிறாங்க காங்கிரஸ்ல. நீங்க ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னா முதல்ல இப்போ உங்களுக்கு ஒரு நூற்றம்பது தொகுதி கொடுக்குறாங்கன்னா நூற்றம்பது தொகுதிக்கு நிற்க வைக்க உங்களுக்கு முதல்ல ஆட்கள் இருக்காங்களா? காங்கிரஸ் பண்றது ஒரு கூத்து. அடுத்தது இது எதை காட்டுது அப்படின்னா, இன்னைக்கு காங்கிரஸும் தாவேக்காவும் ஒரே கோட்டில் போய் நிற்கிறாங்க. அவர் அங்கேருந்து ஓட்சோரி அப்படின்னா இவர் அதை சொல்றாரு விஜய் அவர்கள், அவர் ஒன்றிய அரசுன்னா இவங்க ஒன்றிய அரசுங்கிறாங்க. அப்ப இவங்களுக்குள்ள என்ன பாருங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விஜய் அவர்கள் சொல்றாங்க. இங்கே அந்த குரல் எழுப்புது. ஏற்கனவே விசிகால இருந்து அவர் அந்த குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காரு திருமாவளவன் அவர்கள். கம்யூனிஸ்ட் அவர்களும் கழகத்துல இறங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, எலெக்ஷன் நெருங்குது, இதுல ரெண்டு விஷயம் நடக்கலாம். எங்க வந்து நமக்கு கூட்டணி பேரம், நம்ம பேரத்தை ஏற்றிக்கலாம், அமௌண்ட்டு கூட வாங்கலாம், இல்லை எங்களுக்கு சீட்டு நிறைய கொடுங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குற நேரமும் இருக்கு. ஏன்னா திமுக ஒரு சூப்பரான ஒரு ஆட்சி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏ அடுத்து திமுக தான் ஏன் ஜெயிக்க போகுது அப்படின்னு எல்லாரும் வாய மூடிட்டு இருப்பாங்க. திமுக கேவலமான சொத்தப்பலான ஒரு நிர்வாக திறனற்ற ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ எங்க ஓட்டு கேட்டு போனாலும் மக்கள் செருப்பால் அடிக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க, சுத்தி வளைச்சுக்கிறாங்க. அப்ப என்னடா மக்கள்கிட்டயும் இந்த செருப்படி வாங்கிக்கிட்டு இவங்ககிட்டயே எதுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்? அப்ப ஆட்சியில இப்ப அடுத்த தடவை வருவோமா அப்படிங்கிறதே டவுட்டா இருக்கு. அப்ப நம்ம அட்லீஸ்ட் ரேட்டையாவது ஏற்றி வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாருமே திமுகவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. திமுக கட்சிக்குள்ளேயும் குழப்பம் இருக்கு, உட்கட்சி பூசல், திமுக கூட்டணியிலையும் இன்னைக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா மீடியாக்கள் எல்லாரும் பூசி மொழுவி எல்லாரும் அங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க அப்படின்னு, அங்க பாருங்க அங்க பாருங்க காசால பிரச்சனையா, அதுக்கு பிரகாஷ்ராஜ் போய் பேசுறாராம், இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க இருந்து பிரச்சனையா இப்படின்னு இப்படியே திருப்பி திசை திருப்பி அண்ணாமலையை பாருங்க, நயினார் அவர்களை பாருங்க இப்படின்னு மீடியாக்கள் ஒட்டு மொத்தமா மக்களை திசை திருப்புற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் திசை திருப்பினாலும் கத்திரிக்காய் முத்துனா கடைவீதிக்கு வந்துதான் ஆகணும். அங்க பிரச்சனை முத்துறப்போ அவங்க வெளியே வந்துதான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு கூட்டணி கட்சிகளுக்கு அப்படிதான், கைப்பிடி சாத்தை விட்டு எரிச்சோம்னா கூரையில ஆயிரம் காக்காங்கிற மாதிரி இன்னைக்கு எல்லாரும் ரெடியா இருக்கிறாங்க. எதிரில் மூணு கூட்டணி இருக்குது, இவங்களுக்கு ஆப்ஷன் ஜாஸ்தி இருக்கு. இன்னைக்கு தாவேக்காக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஏடிஎம்கே இன்னைக்கு இங்கே ஏடிஎம்கே வந்து இருக்குது. அப்போ இங்கே வந்து திமுகவுலேயே அவங்கள ஒன்றும் மதிக்கிறது கிடையாது. கூட இருக்க விசிகாவை, விசிகாவில் இருக்கிறவங்களே கடுமையான அதிருப்தியில தான் இருக்கிறாங்க, காங்கிரஸ்ல இருக்கிறவங்களும் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. அப்போது கூட்டணியை வச்சு மட்டும்தான் திமுக ஜெயிச்சிடலான்னு ஒரு பெரிய மமதையில இருக்காங்க. ஏன்னா கூட்டணி இல்லாமல் திமுக இது வரைக்கும் எலெக்ஷனை சந்திச்சதா சரித்திரமே கிடையாது. ஒன்பது கட்சி கூட கூட்டணியை வச்சுக்கிட்டு இது இல்லாமல் துண்டு துக்குடா யார் வந்தாலும் வாப்பா வாப்பான்னு அள்ளி போட்டுக்குவாங்க. அப்படி கூட்டணி வச்சுதான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. கூட்டணி உடையும் பட்சத்துல திமுக வந்து ஒரு கடுமையான தோல்வி. ஏற்கனவே கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்துல ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க பாருங்க, அந்த மாதிரி கிளீன் ஸ்வீப் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
Okay ma'am. But இருந்தாலுமே இப்போ நம்ம அதிமுகவில் பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்காங்க மேம். டிடிவி தினகரன் ப்ரெஸ் மீட்டே கொடுக்க மாட்டேற, இப்போ என்னன்னா டெய்லியும் இபிஎஸ்க்காண்டி ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அண்ணாமலை அவர்கள் தூண்டி தான் இவர் வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுதே மேம்.
இது அந்த கட்சியோட உட்கட்சி பிரச்சனைமா, அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அவர் அண்ணாமலை அவர்கள், டிடிவி அவர்கள் வந்து ஏடிஎம்கேலேருந்து போய் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆக போகுது. இப்போ அண்ணாமலை அவர்கள் இது இது பண்ணாங்க. இப்போ இவ்வளோ நாளாக இல்லாமல் நீங்கள் அவங்களுக்குள்ள எப்போவுமே அந்த மோதல் போக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த காலத்துலையும் இபிஎஸ் அவர்கள் வந்து டிடிவி அவர்களை ஏற்றுக்கல. இது எட்டு வருஷமாக தானே இருந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் தான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போய் சொல்லி கொடுத்தாங்களா? அப்போ அப்போ எல்லாத்துக்கும் அண்ணாமலை அவர்கள் தான் காரணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தப்பு. அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கி வந்து ஒரு மாநில தலைவர் கிடையாது. அவர் நான் வந்து ஒரு சாதாரண ஒரு பாஜக உறுப்பினருங்க, கட்சி மேலோட என்ன சொல்லுதோ அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்றாங்க. இவங்க வேணும்னே எதுக்காக எல்லா இடத்துலையும் அண்ணாமலை அவர்களை போய் இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இவங்களால என்ன பண்றதுன்னே தெரியல. ஆட்சி ஒரு குற்றச்சாட்டை இப்போ நிலத்தை வாங்கியிருக்காரு, அதை பண்ணியிருக்காரு, இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு இன் இது கேட்குறப்ப மக்களுக்கே சிரிப்பு வந்துடும்.
ஊழல் குற்றச்சாட்டு கூட வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னடா சொல்கிறாங்க, நான் சொல்கிறதும் சொல்கிறேன், ஏன் எண்பது கோடின்னு சொல்கிற, ஒரு எட்நூறு கோடி, ஒரு எட்டாயிரம் கோடி அப்படின்னு தான் சொல்லேன், கொஞ்சம் கெத்தாவது இருக்கும்ல. அதை விட்டுட்டு எண்பது கோடிக்கு நிலத்தை வாங்கினாராம், அதை பண்ணாராம், இதை பண்ணாரான்னு இது இதை காட்டு எதை காட்டுது அப்படின்னா, என்னதான் இன்னைக்கு வந்து நீங்கள் அரசியல் களம் மாறினாலும் எல்லா கட்சிகளுமே பாஜகவை வச்சு தான் இங்கே அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாம் கேட்குறாங்க பாஜக எங்கே இருக்குது எங்கே இருக்குங்கிறாங்க. பாஜக எங்கே இருக்குது எல்லாம் உங்கள் வாயில தான் இருக்குது. நீங்கள் நீங்கள் வாயை திறந்தா ஸ்டாலின் அவர்கள் பாருங்க பாஜகவை பற்றி பேசாமல் இருக்கிறாரா? இன்னைக்கு இவங்க எதிர்கட்சியில் விசிகாவாகட்டும், இவங்க தாவேக்காவாகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், பாஜகவை பேசாம நீங்க ஏதாவது ஒரு பேச்சை முடிக்கிறீங்களா? அப்போ பாஜக இங்க அசுரத்தனமா வளர்ந்துகிட்டு இருக்கு, மக்கள்கிட்ட ஒரு பேர் நல்ல அபிப்பிராயத்தை பெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த திமுக அரசு எப்படி ஒரு இந்து விரோத அரசா செயல்படுது, இந்துக்களை எப்படி அவமானப்படுத்துது, இந்து பண்டிகைகளை எப்படி கேவலப்படுத்துது. ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகணும் அப்படின்னா மசூதிக்கு முன்னாடி ஸ்கிரீன் கட்டி வைக்குது. இந்த மாதிரிலாம் பண்ணி இந்துக்களை தொடர்ந்து வந்து அவங்கள அப்படியே சும்மா இருக்கிறவனை ஊசியில குத்தி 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 எழுப்புற மாதிரி இந்துக்களை விழிப்படைய செய்யற வேலையை திமுகவே இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஓட் கன்சாலிடேஷன், இந்துக்களோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் உருவாயிருக்கு. முருகன் மாநாடு இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு மதுரையில. அதனாலதான் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்துக்களுக்குலாம் எதிரி கிடையாது, திமுகல வந்து பிராமணர்களுக்கும் நாங்க வந்து சீட் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி, கொள்கை, சித்தாந்தம், கத்திரிக்காய் ஒண்ணுமே கிடையாது. வாய்க்கு வந்தவன் எவன் ஊருக்கு இழுச்சவன் பிள்ளையார் கோயிலுக்கு ஆண்டிங்கிற மாதிரி அமைதியா இருக்கிறவங்க பிராமணர்கள். ஆமா போடா இவனுக்குலாம் வேணா பதில் சொல்லிட்டு இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு. இதே வேற சமூகத்தை சேர்ந்தவங்களை நீங்க பேசணும்னு வச்சுக்கோங்க, அங்கேருந்து இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்திடுவான். அதனால இவங்களை வந்து டார்கெட் பண்ணி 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 அடிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் கேட்கறாங்க, இந்துக்களா ஒருங்கிணைச்சு கேட்கறாங்க, ஏன்னா அவன் பாட்டுக்கு பேசாம தானே இருக்கான், நீ ஏன் தேவையில்லாம நீ அவனே பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு இருக்க? எங்கேயாவது ஆணவ கொலை ஒரு பிராமணர் பண்றானா, மிஞ்சி போனா வாசல்ல வந்து ஒரு குடம் தலையில தண்ணியை ஊத்திட்டு அவன் போயிட்டே இருப்பான், என் புள்ள எல்லாம் தலைமுழிக்கிட்டேன்னு. எங்கேயாவது ஒரு அப்பன் போய் பொண்ணை வெட்டிட்டான், மருமா மருமகனை வெட்டிட்டான் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு பிராமண சமூகத்துல கொலை நடந்திருக்கா? ஆனா ஆணவ படுகொலை நடந்துறதுக்கு வன்னியரசு என்ன பேசுறாரு, பிராமணர்களுக்காக தான் இந்த கொலை நடக்குதுங்கிறாரு. அப்போ என்ன முட்டாள்தனமான பேச்சு. அப்போ மக்கள் கேள்வி கேட்குறாங்க, மக்கள் யோசிக்கிறாங்க, இவங்க என்னடா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் இந்துக்களை இழிவுபடுத்துகிற வேலையை இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இன்னைக்கு இந்து வாக்கு வங்கி அப்படின்னு உருவாகிறப்போ இவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் வருது. அப்போ பாஜகவில் இருக்கிற தலைவர்கள் மேலே இல்லாத பொல்லாத களங்கத்தை சொல்றது, அவங்க மேலான இமேஜை குறைக்கிறது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்போ அழகா சிறப்பாக அந்த கட்சியை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு, கூட்டணியை கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு. உடனே இவங்க என்ன பண்றாங்க, மீடியாவில் எழுதுறாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்காரு, அவர் வந்து பதவியை ரா விலக பதவி விலக போறாரு அப்படின்னு. உங்களை கூப்பிட்டு சொன்னாரா? உங்ககிட்ட அழுது மூக்கு சிந்தினாரா? அவர் கிட்டத்தட்ட எத்தனை நாற்பது வருடங்களுக்கு மேல ஒரு அரசியல் அனுபவம் மிக்க ஒரு ரொம்ப பழுத்த ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, ரொம்ப வந்து ஒரு நாகரிகமான இதான பேசக்கூடியவர். அப்படி இருக்கிறப்ப நீங்க தட எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதம் இருக்கும். யாரையும் யாரையும் நம்மளோ கம்பேர் பண்ணக்கூடாது. நம்மளோட அஞ்சு விரலே ஒரே மாதிரி இருக்காது. அதனால ஒரு விரலோட யூசேஜ் வேற, இன்னொரு விரலோட யூசேஜ் சொல்லணுமா? எப்படி எங்களோட அண்ணாமலை அவர்கள் வந்து இளைஞர்களை ஈர்த்தாரு, எப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பே பேச்சு அப்படி இருந்தாரோ, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அமைப்பு ரீதியாக பலப்படுத்துறாரு, நிர்வாகிகளை எப்படி ஒருங்கிணைக்கிறது, வேலைகளை துரிதப்படுத்துறது, இவர் அந்த மாதிரி வேலை. அவர் அண்ணா நயினார் அண்ணா அவர்களே சொல்லிட்டாரு, அவர் புயலுங்க நான் தென்றலுங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கு. இதை கட்சியில இருக்கிற நாங்க சொல்லணும். நீ மீடியாக்காரன் ஏன் கூற? மீடியாக்காரனை கூட என்ன பஞ்சாயத்து? அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா வேலை செய்யறாங்க. அண்ணாமலை அவர்கள் அண்ணான்னு கூப்பிடுறாரு, நயினார் அவர்கள் வந்து மேடையில தலைவர்னு சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். வேற எந்த கட்சியிலங்க இதெல்லாம் நீங்க பார்க்க முடியும்? ஓப்பனா அடிச்சுக்குவாங்க, மேடையிலே அடிச்சுக்குவாங்க. என்ன எத்தனை இடத்துல பார்த்துருக்கோம். இந்த இப்போ திமுக பாருங்க, திருச்சி சிவா வந்து செந்தில் பாலாஜி அவர்களை வந்து மேடையிலே இது பண்றாரு, அந்தாலும் வந்து நான் எதுக்கெல்லாம் எந்திரிச்சு நிற்கிறீங்கன்னு. இந்த மாதிரியான ஏதாவது ஒரு நாகரிகமற்ற செயலை வந்து நீங்க வந்து பாஜக பார்க்க முடியுமா? அப்போ நாகரிக அரசியல்னா என்னன்னே தெரியாத திமுகவுக்கு இதெல்லாம் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் புரியாது. ஏன்னா அநாகரிக அரசியலை மட்டுமே பண்ணி இன்னைக்கு வந்து இத்தனை வருஷமா அவங்க காலத்தை ஓட்டிருக்காங்க. பெண்களை இழிவுபடுத்துறது, கேவலமான மேடை பேச்சு, மேடையிலே அநாகரிகமாக நடந்துக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு கைவந்த கலை. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது வந்து திமுக தன் வாழ்நாளில் பெறாத ஒரு மிகப்பெரிய தோல்வியை பெறப்போகுது. அதோட அச்சத்தின் காரணமாக தான் இப்படி எல்லார் மேலேயும் சேர வாரி இறைச்சிக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மக்கள் மன்றத்துக்கு கொடுக்குற தீர்ப்பு இனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக தன் வாழ்நாள் பாடத்தை படிக்கும். என்னென்னலாம் நம்ம கேவலமான ஆட்சி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ரிசல்ட் இருபத்தாறுல தெரியும்.
மேம், நீங்கள் நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றி பேசுனீங்க. இன்றைக்கி காலையில் அவர் வந்து ட்விட்டரில் ஒரு விஷயம் போடும்போது என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஆதி திரா ஆதி திராவிடர் விடுதியில் வந்து இந்த மாதிரி மதமாற்றம் நடக்கிறது ஜெபம் பண்ணுற வீடியோவை போட்டிருக்காரு மேம். அது எந்த அளவுக்கு ரியாலிட்டி அது எப்படி மேம்?
ஏன் வீடியோவே தானே போட்டிருக்காரு அவர்? ரியாலிட்டி இல்லாமல் அப்புறம் என்ன, அவர் என்ன உட்காந்து ஃபோட்டோஷாப்பில் மார்ஃபிங் பண்ணியா போட்டுட்டு இருக்கிறாரு? இன்னைக்கு எந்த அளவுக்கு அதை தான் சொல்கிறோம்ல, இந்த திமுக அப்படிங்கிறது மதமாற்ற மிஷனரிகளின் கையில இருக்கு அப்படிங்கிறதான் நாங்கள் முன்னாடிலன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் உங்களுக்கு இந்துக்களை பார்த்தா அவ்வளோ வெறுப்பா இருக்கு. இவர் என்ன சொல்றாங்க, ஒரு கிறிஸ்துவ சபையில போய் நின்றுட்டேன்னு சொல்றீங்க, இந்த ஆட்சியே நீங்க கொடுத்ததுதான் அப்படிங்கிறாரு. ஒரு ஒரு இது ஒரு பாதர் என்ன சொல்றாரு, நாங்க போட்ட பிச்சை அந்த ஆட்சி அப்படிங்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு நீங்க அவங்களுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க. இன்னைக்கு ஆதி திராவிடர் விடுதிகள்ல பேரை மட்டும் மாத்தி வச்சுக்கிட்டாரு. அந்த விடுதியில இருக்கிற அந்த அம்மா என்ன பண்ணுது, பிள்ளைகளை க கட்டாயமா மதம் மாற்றம்னு பண்ணிக்கிட்டு இருக்குது. மதம் மாறாதவங்களுக்கு பாத்ரூம் அவங்க அனுப்புறது இல்லையா, டாய்லெட் போறது பிரச்சனை, குளிக்கிறதுக்கு பிரச்சனை, சாப்பாட்டுல பிரச்சனை, ஏகப்பட்ட குடைச்சலை கொடுக்குதுன்னு பேரண்ட்ஸே கம்ப்ளைண்ட் பண்றாங்களாம். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னா அப்ப இந்த அரசு, தமிழக அரசு மதமாற்றத்துக்கு துணை போகிறதா? இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சட்டப்படி நீங்க மதம் மாறிட்டீங்க அப்படின்னா நீங்க பட்டியலின மக்களுக்கான சலுகை எதுவுமே அனுபவிக்க முடியாது.
அப்போ அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அரசுகிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டுல நீங்க மண்ணள்ளி போடுறீங்க. நீங்க யாரோ ஒரு ச சபைக்கு திருச்சபை வந்து மதமாற்றணும்னு அவங்களுக்கு டார்கெட் இருக்கு, அவங்க பண்ணுங்கிறதுக்காக எங்க தமிழக இந்து மக்களோட வாழ்க்கையில மண்ணள்ளி போடுறீங்க. நீங்க அவங்கள வந்து உங்களுக்கு இது கிடைக்கும் அது கிடைக்கும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், உங்க அப்பாவுக்கு ஃபீ இது பண்றோம், உங்களுக்கு அதை வாங்கி தரோம் இதை வாங்கி தரோம், கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் உங்க பொண்ணுக்குலாம் ஏமாத்தி நீங்க மதம் மாத்துறீங்க. ஆனா அவங்க தா அவங்களோட குழந்தைகளுக்கு நாளைக்கு ஒரு இட ஒதுக்கீடு படிப்புல ஆகட்டும் வேலையிலாகட்டும், நாளைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எவ்வளோ கல் எந்த ஹை ரேஞ்சுக்கு போனாலும் அவங்களுக்கான இடஒதுக்கீடுல எந்த அனு இதையுமே அவங்க அனுபவிக்க முடியாது. அப்ப இதை பத்தி யார் சொல்லித்தரா? இதை யார் சொல்லித்தர இடத்துல இருக்கா? அப்ப நீங்க எப்படி ஒரு அரசு விடுதியில மதமாற்றம் நடக்குது அப்படின்னா அங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? ஏன் வந்து அரசு க கை கட்டி கண்மூடி வாய்மூடி மௌனமா இருக்கீங்க? அப்ப இதுதான் நாங்க சொல்றோம், திமுக அப்படிங்கிறது வந்து எப்படி வெள்ளைக்காரன் இங்கேருந்து போனப்ப அதை அந்த பொட்டியை அப்படியே மூடி, தம்பி பிரச்சனை வரப்ப நீ இதை திறந்து கடான்னு சொல்லி ஒரு பெட்டியை கொடுத்துட்டு போவான் பாருங்க, அந்த மாதிரி வெள்ளைக்காரன் அந்த பொட்டியை அப்படியே மூடி ஈவேராட்ட கொடுத்து, ஈவேரா அப்படியே திமுகட்ட கொடுத்து இன்னே வரைக்கும் அவங்க பாருங்க, இந்தியாக்குள்ள இருக்க எந்த பாஷை வேணாலும் எங்களுக்கு ஆகாது, வெள்ளைக்காரன் இங்கிலீஷ் பாஷை எங்களுக்கு ஆகும் அப்படின்னு இன்னும் வெள்ளைக்காரனோட அறிவடி அடிவரடிகளாவே உட்காந்துக்கிட்டு இன்னும் இந்த மதமாற்ற மிஷினரிகளோட கைக்கூலியா இங்க உட்காந்துட்டு இந்துக்களுக்கு எதிரான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு திமுக அப்படிங்கிறத இந்துக்கள் உணரணும். அப்பதான் நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்மளோட மக்களுக்கு வாழ்வு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஓகே மேம். மேம், உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.